இருக்குமா அது மாதிரி इनको சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு இன்னைய சீமனுக்கு பாத்து கொண்டிருக்கிறது தேவாலயத்தை பண்ணும்பரதுக்கு நல்ல வாய்ப்பான கிடைச்சிருச்சு ஆனா தமிழ் மண்ணு தான் இருக்கேனா பிறகு தொழில்துறையில் முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமைச்சகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அதற்கு பிறகு இப்பொழுது அறிவிப்பு திராவிட மாநில அரசு அமைச்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்ற இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க உறவுகிட்ட நிச்சயமா நீங்களை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு நன்றி எந்த நாட்டிற்கு நான் அசிங்க பேணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை மனசு இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சிருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலம்பெயர் வாழ்ற நாடான இந்த அமெரிக்காவுட இந்த முகங்களை பார்க்கும் போது வீண் சொல்றேன் பேசாம அப்படி முன்னிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க

அடிக்கடி சொல்றார் அனைவரும் பிறக்க ஒரு தாய் பயிர் தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாய் என்ற வயிற்றை பிறந்த அன்பு உடன்பிறப்புகள் நாம் சொல்றார் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் அவர்தான் தமிழ் தாய் உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடி நிறுவன உயிரிபடுத்துகின்றன அன்பு அமுது அடகு உயிரே இன்பமே கே தமிழ் அனைத்தரும் தமிழை தமிழே என்ற அடிப்படையோ அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரும் அடையாளமாக இருக்கிறது எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்கள் நாம் இனம் மொழி நாடு சாதி மதம் பால் எந்த பாகுபாட்டிற்கும் விவாடிக்கலாம் உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொறுமையை தந்த மாண்புகள் பங்கு வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும் ஐயா காலத்திலேயே வியாபாரம் கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு பெற்றோம் நகர நாகரிகத்தோடு மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்தால் தொடங்கி இருக்கணும் ஆற்றலுக்கும் அன்புக்கும் அந்த தமிழகம் இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைவடையில் உள்ள ஒழுக்கப்பட்ட சமூக வலிச்சலங்களும் பாட முடியும் என்பதை தாத்தியப்படிக்கு சொல்லுது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் தான் இதுதான் பெரியும் பேரவைும் தமிழ் கலைஞர் பாடுபாட்டு சொல்றாங்க அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி விருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நம்ம தாவிட மண்டலத்தை ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க கலைஞர் அனித்திரத்தில் உலகத்தை தமிழ்நாட்டை ஒட்டி ஈர்ப்போம் தமிழ்நாட்டை உலக உருவாங்க இருக்கு தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்குன்னு தாய் விட தமிழ்நாடு இருக்கு என்ற உணர நம்பிக்கையை திராவிட முயன்ற ஆட்சி இது கட்சியோட அரசு இது ஒரு எண்ணத்தோட அரசு

என்ற கர்வம் எனக்கும் மொழி பெற்றுக்கும் மொழி வெறிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இனவெறிக்குமான வேறுபாட்டை தான் நான் கேட்பதுதான் ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளுவாங்க சோகளை ஒரு கை ஒரு போன்ற இடங்களில் கழிச்சுக்கிட்டு போங்க உங்களால் மிகுந்த செயல்களை தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு கடைச்சிக்கிட்டு வர நம்ம குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்கே முதலமைச்சரா இருக்காரு கருணாநிதி சுவாமி உங்களோட இந்த ஆர்வாரமும் மகிழ்ச்சியான நிகழும் தான் எப்பவும் என் ஞாபகம் தொடரும்